வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பாட்டிக்கும் பேத்திக்கும் உள்ள ஒரு பாச பிணைப்பை தான் பார்க்க போகிறோம். தன்னோட பேத்தி சடங்கு சீருக்காக இந்த பாட்டி வந்து எவ்வளவு டெக்கரேஷன் ஒவ்வொரு பொருளையும் எடுத்து அழகாக அலங்காரம் பண்ணி அவங்க வைக்கிறாங்க. அதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க.
இட்லி இருக்கு, பிரியாணி இருக்கு,
வாங்க பார்க்கலாம்.
என்ன மாமா?
கோழி கோழி குழம்பு இருக்கு, தயிர் வெங்காயம், தால்சா எல்லாம் இருக்கு.
ஆ, இப்ப யார் இருக்கா? வாங்க உள்ள வாங்க, சத்யா கிட்ட போங்க.
எல்லாரும் சாப்பிட வாங்க. நம்ம ஜாசு குட்டி தான் வராம இருக்கு.
வந்தா பரவாயில்ல, எல்லாம் நம்ம பயலுக தான்.
மஞ்சள் ஏமா தேங்காவில் தடவுறாங்க சொல்லுங்க?
அது ஒரு மங்களகரமா இருக்கணுங்கிறதுக்காகத்தான்.
தமிழ் பாரம்பரியம் மஞ்சள் தடவி குங்குமம் வைக்கிறது. இது நம்ம பிள்ளைய ட்ரெண்டியாக கேட்குறனால இதெல்லாம் நியூ வெர்ஷன்.
ஆமாம்,
ஓ, அப்படி.
செயின் ஸ்டோனு இதெல்லாம் வந்து டெக்கரேஷனுக்காக.
இது பேத்திக்கு சடங்குப்பா, அதனால டெக்கரேஷன் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை.
இவங்க பாதுகாப்பு.
இது எதுக்குங்கம்மா விட்டுறீங்க?
எதுக்குப்பா? அழகுக்கு தான்ப்பா, என் பேத்திக்கு விசேஷம் வைக்குதுல்ல, அதனால.
ஆ.
ஃபுல் டெக்கரேஷன் முடிச்ச ஒட்டி பாருங்க. அம்மாட்டெல்லாம் ரொம்ப திட்டு வாங்குவேன்.
ம்
எம்ப்ராய்டு போடுவேன் சேலைக்கு. அந்த சேலையை ஒரு மாசமா வச்சு போட்டுக்கிட்டு இருப்பேன்.
ம்
இவ ஒருத்தி ஒரு வேலையும் பார்க்க மாட்டா, இதையே தான் பார்த்துக்கிட்டு இருப்பான்னு எங்கள் அம்மா திட்டும்.
ம்
எனக்கு அதே தொழிலாக பெரிய ஆளாகி இதெல்லாம் பண்ணுவீங்களா நீங்களாம், எங்கள் பாட்டி இது பண்ணுவாங்க அப்படின்னு என்னை சொல்லுவீங்கல்ல. இங்கே இருந்தே இப்படியே கொண்டுட்டு வந்து இங்கே வந்து முடிக்கணும்.
ஓ, எண்டு வரைக்கும் போலாங்கிறீங்களா?
ஆமாம், அது மாதிரி இந்த எதுக்குப்பா இந்த இந்த இதில் மூணு இது ஒட்டணும்.
சரி, பத்திரமா வைங்கப்பா.
அந்த மூணு இதுக்கு வச்சுட்டு சென்டரில் ஏதாவது டிசைன் கல்லில் பண்ணிக்கணும். இந்த சிகப்பு வச்சுட்டு சிகப்பை சென்டரில் வச்சுட்டு கூட சுற்றி ஒயிட்டு வச்சு வச்சுருங்க.
இதுக்கு பேர் பட்டர் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க, அவகேடோன்னு சொல்லுவாங்க.
உங்க மதுரை வாசல்ல பேசுங்க.
வராது, தேனி நான் வாங்கிட்டாங்க.
நாங்கள் தான் மதுரையிலேருந்து தேனிக்கு எங்களை விரட்டி விட்டுட்டாங்கல்ல.
இதே மாதிரி ஆப்பிள்லையும் பண்ணலாம்ப்பா. ஆப்பிளில் ஒரு டிசைன் போட்டு கொடுப்போம். அப்புறம் ஏய் மாதுளை வாங்க மறந்துட்டோம்ல, மாதுளையிலையும் பண்ணலாம் அழகா. சாத்துக்குடியிலே இப்போ பண்ண போகிறோம்.
முகம் பார்க்கிறேன், அதில் என் முகம் பார்க்கிறேன்.
பேத்திக்கு சடங்குப்பா, எல்லாம் சாப்பிட வாங்க.
வாங்க.
இங்கு ஆனந்தம் தந்தாய், பேத்தி என்றாலும் நீயும் என் தாய். பூவே பூச்சூடவா.